Tamil நண்பர்களுக்கு வணக்கம். நான் சம்பத். என்று நாம் பார்க்க இருப்பது பழங்களில் மாம்பழத்தை பிடிக்காதவர்களை இருக்க மாட்டார்கள். மாம்பழங்களில் பல வகைகள் இருக்கிறது. ஒவ்வொன்றும் ஒரு தனித்துவமான சுவைகளில் இருக்கும். ஆனால் அனைத்துமே அட்டகாசமாக இருக்கும். இந்த mambalam சாப்பிட ருசியாக இருப்பதோடு இதில் பல சத்துக்களும் அடங்கியிருக்கிறது. குறிப்பாக மாம்பழத்தில் கால்சியம், இரும்புச்சத்து, மக்னீசியம், பாஸ்பரஸ், நார்ச்சத்து, பொட்டாசியம், ஜிங்க் மற்றும் கார்போஹைட்ரேட் போன்ற உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையான முக்கிய சத்துக்கள் அதிகம் நிறைந்திருக்கிறது. மாம்பழ பிரியர்கள் அதை பல உணவுகளுடன் கலந்து சாப்பிடுவார்கள். ஆனால் மாம்பழத்துடன் சில பொருட்களை கலந்து சாப்பிடுவது உடல் ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கும் என்பது உங்களுக்கு தெரியுமா? சரி, இப்போது மாம்பழத்துடன் எந்த பொருட்களை கலந்து சாப்பிடக்கூடாது, அப்படி கலந்து சாப்பிட்டால் எந்த மாதிரியான ஆரோக்கிய பிரச்சனைகளை சந்திக்கும் நேரிடும் என்பதை பற்றி விளக்கமாக பார்க்கலாம். நாம் முதலில் பார்க்க இருப்பது கோடை காலத்தில் குளிர்பானங்களை குடிக்க அனைவருக்குமே பிடிக்கும். ஆனால் குளிர்பானங்கள் வயிற்றின் ஆரோக்கியத்தை பாதிக்கும். அதுவும் குளிர்பானங்கள் மற்றும் மாம்பழங்கள் ஒரு மோசமான உணவு சேர்க்கையாகும். எக்காரணம் கொண்டும் குளிர்பானங்களை mambalam சாப்பிடுவதற்கு முன்போ அல்லது பின்போ சாப்பிடாதீர்கள். இல்லாவிட்டால் அது இரத்த சர்க்கரை அளவை சட்டென்று உயர்த்தி கோமாவிற்கு கூட கொண்டு சென்றுவிடும். அடுத்ததாக தயிர் மற்றும் mambalam ஆகிய இரண்டுமே கோடை காலத்தில் பலரும் விரும்பி சாப்பிடும் உணவுப் பொருட்கள் ஆகும். அதுவும் நீங்கள் மாம்பழ லஸ்ஸியை விரும்பி சாப்பிடுபவராக இருந்தால் அதை உடனே நிறுத்துங்கள். ஏனென்றால் மாம்பழத்துடன் தயிரை சேர்த்து சாப்பிட்டால் அது தோல் தொடர்பான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அடுத்ததாக யாரும் மாம்பழத்தையும் பாகற்காயும் ஒன்றாக சாப்பிட மாட்டார்கள். ஆனால் mambalam சாப்பிட்ட பிறகு பாகற்காய் சாப்பிடாதீர்கள். இல்லாவிட்டால் அது குமட்டல், வாந்தி, சுவாச பிரச்சனைகள் போன்றவற்றால் உங்களை அவதிப்பட வைக்கும். அடுத்ததாக பலருக்கும் மதிய வேளையில் உணவை உண்ணும் போது mambalam சாப்பிட பிடிக்கும். ஆனால் இந்த பழக்கத்தை கட்டாயம் மாற்ற வேண்டும். ஏனென்றால் காரமான உணவுகளை சாப்பிடும்போது மாம்பழத்தை சாப்பிட்டால் அது முகப்பரு மற்றும் பிற சரும நோய்களை ஏற்படுத்தும். அடுத்ததாக பலருக்கு எதை சாப்பிடும் போதும் இடையே தண்ணீர் குடிக்கும் பழக்கம் இருக்கும். ஆனால் இந்த பழக்கம் நல்லதல்ல. அதுவும் மாம்பழத்தை சாப்பிடும் போதும் சாப்பிட்ட பிறகும் தண்ணீர் குடிப்பதை தவிர்க்க வேண்டும். இல்லாவிட்டால் அது உடல் ஆரோக்கியத்திற்கு கேடு விளைவிக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்து அவர்கள் ஆரோக்கியத்திற்கும் உதவுங்கள். நன்றி.